வத்தலக்குண்டு பெத்தானியாபுரத்தில் உள்ள புனித சுவக்கின் அன்னம்மாள் என்ற சந்தன மாதா ஆலய திருத்தேர் பவனி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தேவதூதர் சமணஸ் மாலையிட்டு வரவேற்பு செய்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் மலர் தூவி வழிபாடு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பெத்தானியா புரத்தில் உள்ள புனித சுவக்கின் அன்னம்மாள் என்ற சந்தன மாதா ஆலய திருத்தேர் பவனி நடைபெற்றது. இப்பவனியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். முன்னதாக புனித சுவக்கின் அன்னம்மாள் என்ற சந்தன மாதா ஆலயத்தின் முன்பாக வான வேடிக்கையுடன் திருத்தேர் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வத்தலக்குண்டு லியோனார்டு மருத்துவமனை முன்பாக சமணஸ் சென்ற தேவதூதர் திருத்தேர்களை வரவேற்று மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புனித சந்தன மாதா திருவிழாவானது அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து தீமைகளில் இருந்தும் நோய்களிலிருந்தும் குணமாக்கி ஆறுதல் தந்து எல்லா வரங்களையும் வாரி வழங்கி வாழ வைத்து வருகிறார் சந்தன மாதா என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். நிகழ்ச்சியில் வத்தலக்குண்டு வட்டார அதிபரும் பங்கு தந்தையுமான எட்வர்ட்ராஜ் மற்றும் அன்னை வேளாங்கண்ணி மெட்ரிக் பள்ளி முதல்வர் பால்ராஜ், உதவி பங்கு தந்தை ஜான் சுந்தர், லியோனார்டு மருத்துவமனை அருள் சகோதரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஊர் பெரியதனம் என்ற கோவில் பிள்ளை வேளாங்கண்ணி, மணியக்காரர் செபஸ்தியான், நாட்டாமை சேவியர் ஆகியோரும் முன்னிலை வகித்து திருவிழாவை நடத்தினார்கள். விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் பாக்யராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள், அன்னை தெரசா இளைஞர் நற்பணி மன்றத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வத்தலகுண்டு பெத்தானியாபுரத்தில் இருந்து புறப்பட்ட திருத்தேர் காளியம்மன் கோவில் வழியாக பேருந்து நிலையம் மற்றும் மஞ்சுளாற்று பாலம் வழியாக சென்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உப்பு மற்றும் மிளகு, ரோஜா மலர்களை காணிக்கையாக படைத்தனர்.